அதிகாரத்தை நோக்கி முன்னேறுங்கள் என்பது அண்ணலின் அறிவுரை. தலித் அரசியல் என்பது தலித்தியவாதிகளை அதிகாரத்தில் அமர வைப்பது மட்டுமல்ல. பிராமண அரசியலில் பிராமணர்களே அதிகாரத்திற்குரியவர்கள். அனைவருக்குமான சம வாய்ப்பையும் அதிகார பங்களிப்பையும் உறுதி செய்வதே தலித் அரசியல். பிராமண அரசியலின் நுட்பங்களையும் சூழ்ச்சிகளையும் புரிந்து கொள்ளாமல் தலித் அரசியலை கையில் எடுப்பதென்பது அடர்ந்த காட்டில் தனித்து விடப்பட்ட ஒற்றை களிற்றின் கடுங்கோபத்திற்கு சமமாகும். உன்னை அடக்க நினைப்பவர்கள் மீது வெறுப்பும் பழியுணர்ச்சியும் உருவாகும். ஆதிக்கவாதிகளின் அரசியல் சூழ்ச்சிகள் புரியாமல் போகும். உன் நிலை தடுமாறும். அதுவே உன்னை வீழ்த்துவதற்கு பிரம்மாஸ்திரம் எனும் பேராயுதமாகும். Brahmins are not intellectuals. Intellectuals are Brahmins. That's what Krishna says in Bhagavad Gita. And also he lists specific qualities of a Brahmana such as peacefulness, self-control, wisdom and honesty. பிராமணர்களுக்குரிய பண்புகளாக அமைதித்தன்மையையும் சுய கட்டுப்பாட்டையும் விசாலமான அறிவையையும் நேர்மையையும் கிருஷ்ணன் சொல்லுகிறான். Baba Saheb Dr. Bhimrao Ramji Ambedkar also said the same. Don't be an educated, be an intellectual. Then it's no big deal either you are Iyengar or Adi Dravidar. The society always value your skill more than money. So build your skill and brand yourself. Never try to discriminate others.